இந்த வயசுல புரிஞ்சுக்க, மத்ததெல்லாம் பின்னால வரும். அவன் சொல்றான், நீ ரொம்ப அழகா இருக்க, சரியா? இங்க கவனி, நல்லா கவனி. ரெண்டு சீட்ல ஒன்றரை சீட்ல உக்காந்துருக்கான், சரியா? அவன் சொல்றான் இவ அழகா இருக்கிறேன்னு. இது திருப்பி ரியாக்ஷன். நான் அப்படியே போய் முன்னால பார்த்தேன், அவன் என்ன ரியாக்ஷன் பண்றா இதுக்குன்னு. ஹே அப்படின்னு பாரு, ஹே அப்படின்னுச்சு. ஆமால சிரிச்சுட்டாங்க அவன். இந்த சனியனுக்கு அந்த அவமானம் கூட புரிய மாட்டேங்குதுங்க. அவன் சிரிக்கிறான். அடுத்தது, அடுத்த பாயிண்ட், அடுத்த பாயிண்ட் பாரு. நீ அவன் அவன் உண்மையா அவன் நல்லவங்க. அவன் அவன் அடுத்ததா நமக்கு ஒரு நம்மள ரிலீவ் பண்றான். ஆனா நாம தான் சிக்கிக்கிட்டு இருக்கோம். அவன் சொல்றான் அந்த பொண்ணுகிட்ட, உனக்கு தெரியுமா நீ ரொம்ப நல்ல பொண்ணு. அவன் சொல்றாங்க இந்த பொண்ணுல மறுபடியும் காதுல எடுத்துட்டு என்ன சொன்ன, நீ ரொம்ப நல்ல பொண்ணு. ஆமாவா? ஏன்? அவளுக்கு வந்து she wants to know the reason why why he is telling that she is so good. He's telling she is so good. She wants to know why I am so good to you. சொல்றான். அதுக்கு அவன் சொன்னான் பாரு பதிலு, ஏன்னா நான் என்ன சொன்னாலும் நீ நம்புற. இப்ப புரியுதா எங்க எங்க நாம நிதானிக்கணுங்கிறது புரியுதா? இப்ப அப்படியே இரு. இது இந்த இருபது வயசு பையன் மட்டும் செய்யல இந்த காரியங்களை. நான் ஒரு யூனிவர்சிட்டிக்கு போயிருந்தேன். யூனிவர்சிட்டிக்கு கீழே இருக்கக்கூடிய ஒரு காலேஜுடைய பிரின்சிபல் அவரு உட்கார்ந்து இருக்கிறாரு. அந்த ப்ரோக்ராம் வந்து மகளிர் தினம், மார்ச் எட்டு மகளிர் தினம். அன்னைக்கே என்ன பேசுறதுக்கு கூப்பிட்டுருக்காங்க. நான் உட்கார்ந்துருக்கிறேன். நம்ம ஹிந்து பத்திரிகையில இருந்து சப் எடிட்டர் வந்திருக்காங்க. நானும் அவங்கள உட்காந்துருக்கோம். அந்த யூனிவர்சிட்டி ரெண்டு பேரும் உட்காந்துருக்கோம். இந்த இதே மாதிரி தாங்க அரங்கம். ஒரு பிசிக்ஸ் டிபார்ட்மெண்ட் ப்ரொஃபஸர் ஒருத்தங்க, ஒரு லேடி, அவங்க வந்துட்டு, ரொம்ப யங் லேடி, அவங்க நேரா வந்துட்டு, hi girls, we are going to start the program. Oh, I am really very happy, you you all look so beautiful, happy women's day அப்படின்னு சொல்லிட்டு ப்ரோக்ராம் ஆரம்பிச்சாங்க. Now I call upon uh, our principal to give an inaugural address. அவர் போறாரு, சரியா? போய் நின்னுட்டு அப்படியே பார்த்தாருங்க எல்லாரையும். எல்லாரையும் பார்த்துட்டு என்ன பார்த்தாரு, என்ன பார்த்துட்டு சொல்றார், டாக்டர் பர்வீன் சுல்தானா வந்திருக்காங்கோ, அவங்க தமிழ் எனக்கு ரொம்ப பிடிக்கும், அதனால நான் இங்கிலீஷ்ல பேசாம தமிழ்ல பேசுறேன். சரி, ஆரம்பிக்கிறார் பேச்ச. All of you happy women's day. அது என்னன்னு தெரியல, பொம்பளை பிள்ளைங்கிட்ட பேசும்போது பாடி லாங்குவேஜ் எப்படி இருக்கும்? ஒரு மரியாதை இல்லையா? நல்லா தெரிஞ்சுக்கோங்க குழந்தைகளே, ஆண்கள் பெண்களுக்கு எப்படி உடல் பற்றிய சிந்தனை அவர்களுக்கான கற்பிதங்கள் ஆரம்ப காலம் முதல் நமக்கு சொல்லிக் கொடுக்கப்பட்டிருக்கிறதோ, ஒரு ஆணுக்கு முன்னால் இப்படித்தான் நாம் இருக்க வேண்டும் என்று நமக்கு சொல்லிக் கொடுக்கப்பட்டிருக்கிறதோ, அதே மரியாதை அளவில் கொஞ்சம் கூட குறையாமல் ஆண்களும் நமக்கு முன்னால் அப்படித்தான் நடந்து கொள்ள வேண்டும். அதெல்லாம் குறையவே முடியாது.
அவர் சொல்றார் வந்து, நீங்களாம் ரொம்ப அழகா இருக்கிறீங்கோ. அவர் பேசுறதுக்கு எவ்வளவு மேட்டர் இருக்கு. அதுல இருந்து அவர் அதை தான் எடுத்தாரு. எடுத்துட்டு பிசிக்ஸ் ப்ரொஃபசர் சொன்னாங்கோ நீங்க எல்லாம் ரொம்ப அழகா இருக்கிறீங்க. நான் ஒன்னு சொல்லிக்கிறேன் மேடம், அவங்க பேரை சொல்லி சொல்றாரு, I don't want to spell her name. Madam நீங்களாம் அழகா இருக்கிறீங்கன்னு நீங்க சொல்லக்கூடாது. அந்த நேரம் அந்த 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 மனிதர் அந்த வார்த்தையை பயன்படுத்தினார்ல, அப்பவே புரிஞ்சு போச்சு அவருக்கு வலதுபுறத்துல அன்னைக்கு நான் உட்காந்துருக்கேன், சனி நான் உட்காந்துருக்கேன் வலதுபுற சைடு நான் உட்காந்துருக்கேன். அதெல்லாம் நீங்க சொல்லக்கூடாது மேடம், அதெல்லாம் நீங்க சொல்லக்கூடாது, அதெல்லாம் நான் தான் சொல்லணும். நீங்க ரொம்ப அழகா இருக்கிறீங்க நான் தான் சொல்லணும் சொல்லிட்டு வந்து உட்காந்துட்டாரா? எனக்கு பிபி ஏறுது தலையில. நேரா போய் உட்காந்துட்டு அவர்கிட்ட பார்த்துட்டு நான் ஒரு விஷயம் சொன்னேன். சார், நீங்க நான் எப்பவுமே பெரியவர்களை அவமானப்படுத்த மாட்டேன். என்னுடைய சுயமரியாதைக்கு என் மட்டுமல்ல, நான் சார்ந்திருக்கக்கூடிய பாலினத்திற்கு யாரேனும் சுயமரியாதை இல்லாத கருத்துக்களை சொன்னால் உள்ளம் பன்றி மாதிரி அப்படி போயிட்டு நிக்கிற வழக்கம் எனக்கு. போயிட்டு அவர்கிட்ட சொன்னேன், சார் நீங்க கில்லி படம் பார்த்திருக்கீங்க சார், கில்லி படம் பார்த்து இதை புரிஞ்சுக்கோ பிள்ளைங்களா, எல்லாரும் புரிஞ்சுக்கோங்க. நான் அங்கே கொடுத்த போர்க்குரல் என்பது என்னங்கிறது புரிஞ்சுக்கோங்க. இதை புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நாம இன்னைக்கு இந்த இந்த விஷயத்துக்குள்ள என்ட்ரி ஆயிடுவோம். அவன் சொல்றாரு, நான் சொன்ன போய் கில்லி படத்துல ஒரு கேரக்டர் பிரகாஷ் ராஜ்னு ஒரு கேரக்டர் வரும். அவர் அடிக்கடி ஒரு வார்த்தை சொல்வார். அதான் நமக்கு அதான் ஞாபகம் இருக்கு பாரு. அவர் ஒரு வார்த்தை சொல்லுவாரு. நான் அந்த பழனிவேல் சாருக்கு சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? அதெல்லாம் நீ ஏன் சொல்ற, அதெல்லாம் நீ சொல்லக்கூடாது, அதெல்லாம் நீ சொல்லக்கூடாது, நான் அழகா இருக்கிறேன்னு நீ சொல்ல. சரியா? இதை யார் தெரியுமா சொல்லி கொடுத்தா எனக்கு? ஏ பெண்ணே, இன்னைக்கு போய் உன் டைரியில எழுதி வச்சுக்கோ இந்த வார்த்தையை. ஏ பெண்ணே, நீ அழகா இருக்கிறாய் என்று சொல்லக்கூடிய தகுதியை வேறு எந்த ஆண் மகனுக்கும் தராதே, அது உன் சுயமரியாதைக்குரிய விஷயம் என்று சொல்லி இருப்பது சுவாமி விவேகானந்தர். சுவாமி விவேகானந்தர் சொல்றார், நான் அழகா இருக்கிறேன்னு எனக்கு முன்னால எவனாவது சொன்னா என் சுயமரியாதையை அவன் குறைக்கிறான் என்று பொருள். அதெல்லாம் நீ ஏன் சொல்ற, அதெல்லாம் நீ சொல்லக்கூடாது என்று சொல்லி தாண்டி போவதற்கு நமக்கு தெரிய வேண்டும். ஏ ஆமாவா அப்படி நின்னா வச்சுக்க செத்தான்னு அர்த்தம். இந்த மொழிதான் நமக்கு புரிய வேண்டும். இன்னும் டபிள்யூசிசில இதை சொல்லலாமான்னு எனக்கு தெரியல. நான் வர்றது எஸ்ஐடி காலேஜ்ல இருந்து, சொல்லலாமான்னு தெரியல. கடமையாக நினைக்கிறேன். உன் வயது என் மகனுக்கு, அதனால் என் மகளிடத்தில் சொல்வது போல் ஒரு மிகப்பெரிய வரலாறை சொல்லிட்டு போறேன். முடிஞ்சா புரிஞ்சுக்கோ, இல்ல உன் பொண்ணுக்கு சொல்லிக் கொடு. சரியா? பெண்ணினுடைய உடலை ஆயுதமாக நினைக்க வேண்டும். It's a weapon. Our body is a weapon. சரியா? அப்போ வெப்பன் நீ எப்படி பயன்படுத்த வேண்டும், எப்படி மரியாதை செய்ய வேண்டும்? ஒண்ணும் இல்ல, ஒரே ஒரு விஷயத்தை சொல்றேன். எனக்கு நாக்கு என்பது வெப்பன். ஒரு உயரம் தாண்டுகின்ற ஒரு மிகப்பெரிய ஸ்போர்ட்ஸ்ல இருக்கக்கூடிய ஒருத்தனுக்கு அந்த கொம்பு இருக்குல்ல, அது வெப்பன். வாழ் வீரனுக்கு வாழ் என்பது வெப்பன். ஸ்பீக்கர்ஸ்க்கு மைக் அப்படிங்கிறது வெப்பன். ரைட்டர்ஸ்க்கு பென் அப்படிங்கிறது வெப்பன். டீச்சர்ஸ்க்கு ரெட் இங்க் அப்படிங்கிறது வெப்பன். இதெல்லாம் வெப்பன்.
வெப்பனை எப்படி பயன்படுத்தணுமோ அப்படிதான் பயன்படுத்தணும். நான் அங்க உட்கார்ந்துட்டு இருக்கும் பொழுது இந்த நாக்கு வெப்பன் கிடையாது. நான் எப்பொழுது என் மேடைக்கு வந்து நிற்கிறேனோ இந்த நாக்கு என்னுடைய ஆயுதமாக மாறுகிறது. எப்பொழுது அதை வெப்பனா பயன்படுத்தணுங்கிறது இருக்கு. பெண்ணினுடைய உடலை எப்படி வெப்பனா பயன்படுத்தணும்ன்றதை சொல்லித்தரேன் நான். ரொம்ப பெரிய கொஸ்டின்லாம் வருது. நம்ம ரிபேலா ஒரு கேள்வி கேட்டோம்னு வச்சுக்கோங்களேன். எங்க அம்மா வந்திருக்காங்க. எங்க அம்மா என்ன எப்படி தெரியுமா சொல்லி வளர்ப்பாங்க? ஒரு நாளுங்க எனக்கு என்னுடைய மன உணர்வுகள் அப்படி மோதி.